ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே சீர்காழி சட்டைநாதர் கோவில். இதுவும் ரொம்ப ஃபேமஸான கோவில். இதுவும் பெரிய கோவில் தான். அப்படியே சுற்றினா சுற்றிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இது வந்து பசு மடம். பாருங்க. இந்த கோயிலையும் வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் மட்டும்தான் எடுக்க முடியும். வெளில இருக்கிறது மட்டும்தான் காட்டுறேன். வெளியே எடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்காதீங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். சுற்றி வரலாம் அப்படியே. உள்ளெல்லாம் அலௌடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். இந்த கோயிலில் தான் வந்து சிவனும் விஷ்ணுவும் ஒன்றா இருக்கிறது. இங்கே கீழே வந்து இந்த சிவனுக்கு வந்து இது உள்ள தான் சிவன் இருக்கார். மேலே போனால் பெருமாள். மேலே அந்த மேலே இருக்குது பாருங்கள். அதுக்கு ஏதோ ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அதை அப்படியே பண்ணிக்கிட்டு அப்படியே போக வேண்டியது தான். போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஆனால் அங்கேயும் அலௌடு இல்லை வீடியோ எடுக்க. ஸோ நம்ம என்னென்ன நம்மளால் முடியுமோ அது வரைக்கும் வெளில வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். அதான் நம்ம பண்ண முடியும். பெரிய கோயிலுங்க. இங்கே இருக்க எல்லா கோயிலும் வந்து பெரிய கோயில். ஒரு கோயிலை நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னா குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது வரும். மினிமம் 40 மினிட்ஸ் இல்லை 20. அந்த ஸ்பீடாக ஓடி போய் முடிக்கிறவங்க இருக்காங்க. அப்படி ஓடினா கூட உங்களுக்கு 30 மினிட்ஸ் ஆகிடும். இது மேலே போனீங்கன்னா அது இது ஓப்பன் பண்ணல. மேலே ஒரு விஷ்ணு சன்னதி இருக்குது. ஸோ அதனால் மேலே போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம். சட்டைநாதர் 10 ரூபானா நான் ஓப்பன் பண்ணல. இதில் இதுக்கும் அந்த சூரியன் தெரியுது பாருங்க, சூப்பராக இல்லை? என்ன எப்படி இருக்குது பாருங்களேன், அந்த மண்டபம்லாம் வேறு லெவலில். இங்கே இது அதேமாதிரி உள்ளே அங்கே பைரவர் கோயில் இருக்குது. அங்கே அஷ்ட பைரவர்னு 8 பைரவர் இருப்பாங்க உள்ளே. அது அந்த பக்கம் வரும். இன்றைக்கி பைரவ ஜெயந்தி. ஸோ அதனால் இன்றைக்கி செம கூட்டம் வரும் அங்கே. நான் வெளிலேருந்து எடுக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெரிய கோயில்னா இது. அப்படி போய் சுற்றினு வந்தால் அதுக்கே ஒரு 22 20 minutes 25 minutes ஆகும் அந்த கோயிலை சுற்றி முடிக்கிறதுக்கு ஃபுல்லாக. அதான் அந்த கோயில். அது மேலே கோவில் கொடி மரம்.
அப்படியே காப்பிரைட் வரும், இதை கட் பண்ணி தான் போடுவோம். அந்த அஷ்டபைரவர் கோயில் வந்து மாதத்தில் ஒரு நாள் அஷ்டமி, தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி தான் திறப்பாங்க. மற்ற நாள்லாம் இந்த கோயில் திறக்க மாட்டாங்க. வாங்க போவோம் உள்ளே. உள்ளே போக முடியாது, வெளியில தான். இது காப்பிரைட் வரும். ஸோ அதனால் இது அப்படியே சைலண்ட் பண்ணுறேன் இதை.
நினைப்பது நிறைவேறும், அது உந்தன் அருளாகும்.
இந்த கோயில் வந்து உள்ளே இருக்க பைரவர் கோயில் வந்து ஒன்லி அஷ்டமி, தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி தான் திறப்பாங்களாம். இவங்க உள்ளே வந்து அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், சொர்ணகர்ஷ்ண பைரவர், உன்மத்த பைரவர், பீஷ்ம பைரவர், சம்ஹார பைரவர், கபால பைரவர், இந்த கோயில்லாம் இங்கே இருக்குது உள்ளே. ஆனால் இது அஷ்டமி அன்றைக்கி மட்டும்தான் ஓப்பன் ஆகும், மற்ற நாள்லாம் ஓப்பன் ஆகாது. வாங்க நம்ம அப்படியே போவோம். எவ்வளோ பெரிய கோயில் பார்த்திங்களா? இதெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு குறைஞ்சது இதுலேயே இவ்வளோ நேரம் ஆகுது. ஒன்றும் இல்லை, இந்த மொபைல்லேயே இது நடந்து சுற்றுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது. பொறுமையாக நான் நினைக்கிறேன். இப்போ தான் இது வந்து ரீசெண்டாக இது கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு நினைக்கிறேன் இந்த கோயிலுக்கு. ஸோ நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 4 5 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே வந்து. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இங்கே பாருங்கள், மேலே இந்த சிவன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. யூடியூப்பில் என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது இந்த மாதிரி பாட்டு இங்கே ஓடிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை தூக்கி என்ன பண்ணிடுறான், காப்பிரைட்டில் கொடுத்துட்றான். காப்பிரைட் அவங்க கிளைம் பண்ண மாதிரி. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஓ அவன் காப்பிரைட் கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸு நம்ம அதை எடுக்க வேண்டியதாக இருக்குது, சவுண்ட் இல்லாமல் போட வேண்டியதாக இருக்குது. இது ஒரு பிரச்சனை இருக்குது. அதான் நம்ம யூடியூப்பில் இருந்தாலும் வீடியோ போட்டிருந்தாலும் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த எங்கே தான் அந்த பாட்டு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பகீல்னு ஆகிடுது நமக்கு. எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள், இப்படி போய் அப்படி வருது சட்டைநாதர் கோவில்.
குளம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீனுக்கு இந்த பொரியெல்லாம் போடுவாங்க. ஸோ நம்மளும் போடலாம். என்ன ஒன்றுனா எவ்வளோங்கண்ணா
10 ரூபா.
மீனுக்கு இது பண்ணணும்னா போகணும். இங்கே எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. எல்லாம் போட்டுட்ருக்காங்க. அவங்களும் வந்து சாப்பிட்டுருக்காங்க. சரி வாங்க அப்படியே போவோம். பெரிய கோயிலுங்க இது. குளத்துல குளிக்கிறதுக்கு அளவுடு இல்லை போல இருக்கு. இது வைத்தீஸ்வரன் கோயில். எல்லாமே ரொம்ப பெரிய கோயில். நான் இப்போ வரும்போது இந்த கோயில் ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் சொல்கிறது ஒரு 3 இயர்ஸ் பேக்கு. அப்போ இந்த கோயில் இந்த எல்லாம் வேலை நடந்தது. அப்போ நான் யூடியூப்பில் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ யூடியூப்பில் இருந்தேன், நான் அப்போ அந்த அளவு எடுக்கலை. சரி வாங்க அப்படியே போவோம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். இதுவே நிறைய நேரம் வந்துடுச்சு. நீங்கள் தான் எப்படி பொறுமையாக பார்க்குறீங்க தெரில. Thanks, நன்றி.